ஆடி போய் ஆவணி பிறந்தா எல்லாம் டாப்பா இருக்கும். ஆமாங்க, பொருளாதாரத்துல மிக பெரும் முன்னேற்றம் வேண்டுமென்றால் ஆவணி ஒன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம். பனிரெண்டு ஏகாதசிக்கு சமமான அற்புதமான ஒரு தெய்வீகமான நாள் தான் விஷ்ணு பதி புண்ணிய காலம். அன்றைய தினத்துல பெருமாள் கோயிலில் செய்யக்கூடிய ஒரு சூட்சமமான கொடி மர வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் கோடி கோடி செல்வத்தை தரும். வரும் சனிக்கிழமை அற்புதமான தெய்வீகமான ஆகஸ்ட் பதினேழாம் தேதி விஷ்ணுபதி புண்ணியகாலம் வருகிறது. என்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும், என்ன மந்திரங்களை சொல்ல வேண்டும், என்ன பொருளை கோயிலில் தானம் தர வேண்டும், முழுமையாய் பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை ரகசியத்தை பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய ரகசியமாக இருக்கும் போதே நிறைய ஓப்பனாக சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய பேர் அதை பற்றி பேசினாலும் இதோட முழுமையான பரிபூர்ணமான விஷயத்தை நான் பதிவு செய்கிறேன், கடைபிடிங்க. வரும் சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தோட கடைசி நாள், அன்றைய மாலை வந்து திசை சுற்றி போடணும், அதெல்லாம் பண்ணிடுங்க. அதை பற்றி வீடியோ ஆல்ரெடி போட்டுட்டேன். அதே நாளில் தான் வரலட்சுமி நோம்பும் வருது, மறந்துட வேண்டாம். அடுத்த நாள் சனிக்கிழமை அற்புதமான தெய்வீகமான ஆவணி ஒன்று சிங்க மாசம், அதாவது சூரியனோட உச்ச நட்சத்திரம் சிம்மம், சிம்மம் சூரியனோட சூட்சமமான நாள். ஸோ ஆவணி மாதத்துல எதை தொடங்கினாலுமே செல்வ செழிப்பு ஏற்படும். விநாயகர் இந்த மாதத்துல தான் இந்த பிரபஞ்சத்துல வெளிப்பட்டார். கிருஷ்ண பகவான் இந்த மாதத்துல தான் இந்த பிரபஞ்சத்துல வெளிப்பட்டார். பல அற்புதமான சித்தர்களும் வெளிப்பட்ட மாதமும் இந்த மாதம்தான். ஆவணி ஒன்று விஷ்ணு பதி புண்ணிய காலம். அப்படின்னா என்ன? விஷ்ணுவின் திருப்பாதத்தை பார்த்து நாம் சரணாகதி அடைந்தோம் என்றால் நம் வாழ்வில் பொருளாதாரத்தில், செல்வத்தில், பணத்தில், ஆனந்தத்தில், அறிவில் பல அற்புதங்கள் ஏற்படும் காலம் என்று அர்த்தம். வரும் சனிக்கிழமை காலை நாலு மணியிலிருந்து காலை பதினோரு மணிக்குள்ள இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய வேண்டும். என்ன செய்யணும்? உங்க வீட்டில் அன்றைய தினத்துல கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிக்கணும். பெண்கள் இயல்பா தலைக்கு குளிச்சு மஞ்சள் தேய்ச்சிக்குங்க. ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்து விட்டு உங்க வீட்டில் ஒரு தட்டு நிறையா கல்லுப்பு பரப்பி ஒரு சிறு அகல் விளக்கை ஏற்றி இன்றைய நாளில் நான் விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாள் கோயிலில் போய் தரிசனம் செய்ய இருக்கின்ற திருப்பதி ஏழுமலையானின் ஸ்ரீரங்கநாதரின் ஆசிகள் முழுமையாக எனக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஒரு பதினோரு ரூபாய் காசை மஞ்சள் தேய்ச்சு முடிச்சு போட்டு திருப்பதி ஏழுமலையானுக்கு உங்க வீட்டில் காணிக்கை எடுத்து வைங்க. இந்த மாதிரி லட்ச லட்சமா செல்வம் எனக்கு வரணும், நான் தான தர்மங்கள் நிறையா பண்ணணும் அப்படின்னு வேண்டிட்டு அதற்கப்புறம் நேராக உங்க வீட்டில இருந்து கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போகும்போது நீங்க நெய் அரை லிட்டர் அல்லது மஞ்சள் ஒரு இரநூறு இரநூறு கிராம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நேராக கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வீட்டிலிருந்தே இருபத்தி ஏழு வெள்ளை நிற புஷ்பம், வெள்ளை நிற மலர்கள் வாங்கி வச்சுக்கணும். ஒரு வலம்புரி சங்கை எடுத்துக்கணும். வலம்புரி சங்கில் இருபத்தி ஏழு வெள்ளை மலர்களை வச்சுட்டு கோயிலுக்கு போகணும். ஓகேங்களா? சங்கு இல்லைன்னா கையில் இந்த இருபத்தி ஏழு மலர்களை தாராளமாக வச்சுக்கலாம். பச்சை கற்பூரத்தை கலந்து வச்சுக்கணும். இதை சீக்கிரட் மறந்துடாதீங்க. ஏன்னா பெருமாளுக்கு மிக மிகவும் பிடித்தது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் இருந்தாவே பெருமாள் பார்வை நம் மீது விழுகும். அதனாலதான் திருப்பதியில பெருமாளுக்கு பெரிய பச்சை கற்பூரத்துல நாமத்தை போட்டிருப்பாங்க. துளசி தீர்த்தத்திலையும் அந்த பச்சை கற்பூரம் தான் கலந்துருப்பாங்க. ஸோ பச்சை கற்பூரத்தை கலந்த மலர்களை எடுத்துட்டு போயிட்டு கோயிலுக்கு உள்ள போன உடனே என்ன இருக்கும் நமக்கு? என்ட்ரன்ஸ்லேயே வந்து அழகா ஒரு பலிப்பீடம் வச்சிருப்பாங்க, ஒரு பெரிய கொடிமரம் வச்சிருப்பாங்க. அந்த கொடிமரத்தை நீங்க இருபத்தி ஏழு முறை சுற்றி வரணும். ஓம் ஸ்ரீம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல். அந்த வளம ஒரு வளம் வரும்போது அந்த மந்திரத்தை சொல்லிட்டே வரணும். அந்த பலிப்பீடத்து மேலே ஒரு புஷ்பம் வைக்கணும். இந்த மாதிரி இருபத்தி ஏழு முறை வலம் வந்து இருபத்தி ஏழு புஷ்பத்தையும் கொடிமரத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அதற்கப்புறம் கோயிலை முழுமையா ஒரு முறை சுற்றி வந்து அதற்கு பிறகு அங்க கருடாழ்வார் இருப்பார்ல, கருடாழ்வார்கிட்ட உங்களோட வாழ்க்கையில என்ன செல்வம் பெருகணும், என்ன பொருளாதாரத்துல பெரிய மாற்றங்கள் கிடைக்கணும், இந்த ஆவணி மாதத்துல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல கேட்கக்கூடிய வேண்டுதல் கருடாழ்வார்கிட்ட வேண்டிட்டு அப்படியே கருடாழ்வார்கிட்ட தொட்டு கும்பிட்டுட்டு நேரா உள்ள போகணும். உள்ள போய் பெருமாளோட திருவடியிலிருந்து அவரோட பாதத்திலிருந்து மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை பார்த்து பெருமாளை பார்த்து வழிபாடுகளை செஞ்சுட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு அதற்கு பிறகு கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய துளசியையும் தீர்த்தத்தையும் சடாரியையும் வாங்கிட்டு கோயிலுக்கு வெளியே வந்து இருக்கிற மற்ற உபதெய்வங்களை எல்லாம் வணங்கிட்டு கோயில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி சன்னதியிலேயோ அல்லது கோயில் இருக்கக்கூடிய தல விருட்சத்துக்கு கீழேயோ உட்கார்ந்துக்கங்க. உட்கார்ந்துட்டு அந்த துளசியை முதல்ல கொஞ்சம் வாயில வச்சுட்டு கூடவே ஒரு ஏலக்காய் எடுத்துட்டு போயிருங்க. ஏலக்காயை கடிச்சு ஏலக்காய் நறுமணத்தோட நீங்க மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறையும் கனகதாரா சோஸ்திரத்தை ஒரு முறையும் சொல்லிட்டு சர்வ மங்கள மாங்கல்யே திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதே என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி இந்த மூன்று மாதத்துல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலிருந்து அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ள உங்களோட குடும்பத்துல என்ன மாறணும், என்ன முன்னேறணும், என்ன செல்வங்கள் வந்து குவியணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மனப்பூர்வமா வேண்டிக்கங்க. ஓகேங்களா? அன்றைய தினத்துல வேண்டுதல் சத்தியமா நடக்கும். எப்படி சோடசக்கலை ஒரு சக்தி மிக்க நேரமோ அது போலவே விஷ்ணுபதி புண்ணிய காலம் சோடசக்கலை அஞ்சு பத்து நொடியில வந்துட்டு போயிடும். ஆனா இது ஒரு நான்கு மணி நேரம் வரும். நான் சொன்ன மாதிரி காலை நாலு மணிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் இருக்கு. கோயிலில் போய் இந்த மனதார இந்த வேண்டுதலை செஞ்சுட்டு நீங்கள் இந்த மஞ்சள் நெய் ஏதாவது வாங்கிட்டு போயிருப்பீங்களா, அது கோயிலுக்கு கொடுத்துட்டு இந்த மாதிரி நான் நிறைய கோயிலுக்கு கொடுக்கணும், தொடர்ந்து எனக்கு செல்வம் பெருகணும்னு வேண்டிட்டு அதற்கு பிறகு வந்து கொடிமரத்துக்கிட்ட சாஷ்டாங்கமா விழுந்து, நீயே சரணாகதி பெருமாளே, நீயே சரணாகதி மகாலட்சுமியே, நீயே சரணாகதி கருடாழ்வாரே, நான் உழைக்கின்றேன், நான் தொடர்ந்து முயற்சி செய்கின்றேன், தொடர்ந்து செயல்படுகின்றேன், என் வாழ்வில் தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம் சகல சம்பத்துக்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் சகல நவநிதிகளையும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் தாருங்கள் அப்படின்னு வேண்டிட்டு அதற்கப்புறம் நீங்க நேரா உங்க வீட்டுக்கு வரலாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு இனிப்பு பிரசாதம், இனிப்பு கோயில் இருந்தோ பிரசாதமாக வாங்கிட்டு போய் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. அதற்கப்புறம் எப்போ திருப்பதி போவீங்களோ அப்போ வீட்டில் வச்சிருக்கக்கூடிய காணிக்கை எடுத்துகிட்டு போய் ஸ்ரீவாரி உண்டியலில் போடுங்கள். இதையை வரும் சனிக்கிழமை காலை நேரத்தில் தான் செய்யணும். உலகத்தில் எங்கே இருந்தாலும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் செய்யுங்க. வெளிநாடுகளில் பெருமாள் கோயில் இல்லாதவங்க அன்றைய நாளில் நான் சொன்ன மந்திரத்தை பெருமாள் படத்தை வச்சு இருபத்தேழு முறை அர்ச்சனை செய்து இந்த வழிபாடை செய்யுங்கள். இது செய்வதின் மூலமாக உங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷம் நிச்சயமாய் ஏற்படும். விஷ்ணுபதி புண்ணிய காலம் சாதாரண நேரம் அல்ல. இதை கேட்பவர்களுக்கு புண்ணியம், இதை செய்பவர்களுக்கு கோடி செல்வம் கிடைத்தே தீரும். உங்க வாழ்க்கையில நல்லது ஏற்பட எனக்கு ஒரு வாய்ப்பை கொங்கண சித்தர் கொடுத்திருக்கிறாரு. அதனால இந்த நல்ல விஷயங்களை நான் உங்களுக்காக பகிர்ந்துக்கிறேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க, விஷ்ணுபதி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அன்றைய தினத்தில் மலேசியா இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு அந்த பதிவையும் உங்களுக்காக அனுப்பி விடுகின்றேன். வாழ்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை மலேசியாவில் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் கடனை தீர்க்கும் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். திங்கட்கிழமை அற்புதமான பௌர்ணமி, ஆவணி பௌர்ணமி என்று தன ஆகர்ஷண சங்கல்ப பூஜையும் அதோட சேர்ந்து சத்யநாராயண பூஜையும் அதோட சேர்ந்து வேல் தந்திரா பூஜையும் மலேசியாவில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்கள் பேரை சங்கல்பத்திற்கு பௌர்ணமிக்கு பதிவு செய்யுங்க. உங்கள் பேரில் சத்யநாராயணர்கிட்ட முறையிட்டு உங்கள் வாழ்க்கையில் செல்வம் வருகன்னு வேண்டிக்கிறேன். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி ருணகர லட்சுமி குபேர கணபதியாகம் ஐம்பதாவது மாதமாகவும் மகா சங்கட சதுர்த்திய வராதங்காட்டிக்கு விநாயகருக்கு ஒரு திருக்கல்யாண சூச்சம் பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த திருக்கல்யாணத்துல விநாயகர் ஜாதகத்தை வச்சு பூஜை செய்து உங்க இல்லத்திற்கு அனுப்ப இருக்கின்றோம். இதை உங்கள் இல்லத்தில் வைப்பதன் மூலமாக காரிய சித்தி கிடைக்கும், காரிய வெற்றி கிடைக்கும், உங்கள் வீட்டில் சகல சுபிக்ஷங்களும் பெருகும். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மாயவசை அப்படிங்கிற ஒரு இரண்டு மணி நேரம் அபரீதமான தன்னம்பிக்கையை ஆழ்மனதின் மூலமாக எவ்வாறு பெற வேண்டும் என்கின்ற ஒரு ஜூம் ஒர்க் ஷாப் நடக்குது. அதில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான செல்வ செழிப்பான பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் அனைவரின் வாழ்விலும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாக வருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. எல்லாம் ஜெயமாகட்டும். வாழ்க.